யுத்தத்தின் கோரப்பிடியிலிருந்து விடுபட்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டுள்ள போதிலும் யுத்தத்தால் தமது வாழ்வினை தொலைத்த மக்கள் தொடர்ந்தும் இன்னல்களையே அனுபவித்து வருவது தொடர்கதை. 5 உறுப்பினர்களை கொண்ட குடும்பத்திற்கு மாதாந்தம் 6450 ரூபாவை குடும்ப வருமானமாக கொண்டு வாழ்வினை நடத்தும் மாற்றுத்திறனுடைய முன்னாள் போராளி ஒருவர் தொடர்பில் Newsfirst இன்று ஆராய்கிறது.
அந்த பேருக்கு வந்து அரசாங்கத்தில் எந்த உதவியும் இல்லை. நேரடியாக நீங்கள் வந்து பார்க்குறதால தெரியும். கூடாச்சா கூட ரோட்டில் போகிறாக்களை தான் கூப்பிட்டு கூட பிடிக்கணும். மனுஷன் எங்கேயும் போயிட்டான்டா பக்கத்தில் ஒரு ஆள் நிற்கணும் நான் கட்டாயம்.
இறுதி யுத்தத்தின் போது இரணப்பாலை பகுதியில் காயமடைந்து பெரும் சிக்கல்களுக்கு மத்தியில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பாரதிபுரம் பகுதியில் மீள்குடியேறி வசித்து வருகின்றார் சந்தனம் சசிகுமார். யுத்தத்தின் பாதிப்பால் முள்ளந்தண்டு பாதிப்படைந்து கழுத்தின் கீழ் இயங்காத நிலையில் 3 பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருகின்றனர் சசிகுமார் கோகிலவாணி தம்பதியினர். அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வருமானம் கூட இன்றைய நிலையில் குடும்ப தலைமைத்துவத்தை ஏற்று செல்கின்றார் கோகிலவாணி. மாதாந்தம் 6450 ரூபாவினை மாத்திரமே நம்பி வாழும் இந்த குடும்பத்துக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படும் எந்தவித உதவிகளும் வழங்கப்படாத நிலையில் பிள்ளைகளின் கல்வி, ஏனைய சிறிய தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொடுப்பதில் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளார் சசிகுமார்.
அதை அனுபவிச்சா தான் അതിൻ്റെ வலியும் வேதனையும் தெரியும்.
எங்கட வலியும் வேதனையும் எங்களுக்குள்ளேயே வச்சுக்கொண்டு மற்ற வேலை மாதிரி நாங்களும் வாழ்ந்தோண்டு இருக்கிறோம். இல்லாத இந்த 4 சில்லு வண்டியில தான் தங்கட காலா நினைச்சு உயிரோட அந்த வண்டியில நடப்புணமா இருக்கிற இந்த இப்படியான பாதிக்கப்பட்ட போராளிகள் தான் சொல்லலாம். ஏனென்றா முள்ளிவாய்க்கால் பிரச்சனையில சகல பேரும் போராளி என்ற ஒரு அடிப்படையில தான் இருக்கணும்.
தடுப்பு முகாமிலிருந்து பிந்தி வந்தமையால் வீட்டு திட்டத்தை எட்ட முடியாத நிலையில் சமுர்த்தி அதிகாரிகளின் அசமந்த போக்கினால் சமுர்த்தி உதவியுமின்றி வாழ்வதாக வேதனை வெளியிடுகின்றனர்.
இப்போ வீட்டு நிலைமையும் கஷ்டம். இடம் வந்து வந்ததுக்கு மீள்குடியேற்றம் செய்யறதுக்கு எனக்கு வீடும் ஒன்றும் தர இல்லை அரசாங்கத்தால். இந்த வரைக்கும் எந்த உதவியும் இல்லை சமூக சேவை காசை தவிர. இப்போ துண்டாயே எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாம் வாய்ப்பு தான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ கை ஓரளவு சுகமாக இருந்தது. இப்போ அண்டாபுரம் வந்த காய்ச்சல் நெருப்பு காய்ச்சல் வந்தோன்னா கையும் துண்டா சுகம் இல்லாமல் போயிட்டு எல்லாம் போயிட்டு சாப்பாடு இத்தனை வாய்ப்பு தான் எல்லாம் வாய்ப்பு தான் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு என்னையும் பார்த்து மூன்று பிள்ளைகளையும் பார்த்து இடைக்கிடாவா கூலி வேலைகளுக்கு போகிறவா வேலைக்கெல்லாம் போகலிக்கிட்டா நான் தனியாக தான். இப்போ காலில் ஒரு போடலாம் ஏறி கடிச்சாலும் தட்டி வர்றது கூட ஒரு தூரம் இல்லை, தனியாக தான் இருப்பேன்.
2010ஆம் ஆண்டு பம்பைமடு புனர்வாழ்வு முகாமிலிருந்து பல கனவுகளுடன் விடுதலை பெற்ற சசிகுமாரின் நிலை தொடர்பிலும் அவருக்கு மறுக்கப்பட்டுள்ள உரிமைகள் தொடர்பிலும் உரிய தரப்பினர் அவதானம் செலுத்த வேண்டியது கட்டாயமானதே. சசிகுமார் போன்ற வேதனையில் வாழும் பல்வேறு முன்னாள் போராளிகள் தொடர்பில் உரிய தீர்மானத்தை பின்பற்ற வேண்டிய தேவை ஒரு வருடத்தை கடந்து செல்லும் நல்லாட்சி அரசாங்கம் பால் உள்ளது என்பது திண்ணம்.